வணக்கம். நான்கு அகக்கருவிகள், ஐந்து புலன்கள் பற்றிய விளக்கத்தை எல்லோருக்கும் புரியும் வகையில் சொல்ல நான் முயற்சி செய்கிறேன். ஏனென்றால் இது நேரடியாக யோக நூல்களில் படிக்கும் பொழுது புரிந்து கொள்வது மிக கடினமாக இருக்கும். அதாவது நம்முடைய அன்றாட வாழ்க்கையோடு அதை பொருத்தி பார்க்கணும். ஸோ ப்ராக்டிக்கலாக அதை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? அதனால் இந்த அகக்கருவிகளையும் புலன்களையும் நாம் இங்கு தெளிவாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பொருத்தி புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம். அதற்கான விளக்கத்தை தான் இப்பொழுது நான் இங்கு சொல்கிறேன், சரிங்களா? அகக்கருவிகள் என்பது அந்த கரணங்கள் என்று சொல்வது. யோக நூலில் அந்த கரணங்கள் என்று அதனை குறிப்பிடுகிறார்கள். அந்த கரணங்கள் என்றால் வடமொழி வார்த்தை இது. உள்முகமாக இருக்கக்கூடிய நான்கு கருவிகள், சரிங்களா? இது எல்லாமே சூக்ஷ்ம வடிவம் கொண்டது. புறக்கருவிகள் இதற்கு உதவியாக இருக்கக்கூடியது. புறக்கருவிகள் என்று சொல்லக்கூடியது ஐந்து புலன்கள், சரிங்களா? இந்த ஐந்து புலன்களுடைய செயல்பாடுகளை வாங்கி வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படக்கூடியது தான் நம்முடைய இந்த அந்த கரணங்கள் என்று சொல்லக்கூடிய அகக்கருவிகள். நான்கு அகக்கருவிகள், புலன்கள் ஐந்து, சரிங்களா? இவை இரண்டுமே 96 தத்துவம் என்ற அந்த பட்டியலில் அடங்கிவிடும். 96 தத்துவம் பற்றிய ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும், சரிங்களா? அகக்கருவிகள் நான்கு என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று மனம், இன்னொன்று சித்தம், இன்னொன்று புத்தி, நான்காவது அகங்காரம். இதை பற்றிய விளக்கத்தை நம்ம பார்த்துட்டு அப்புறம் புலன்களை பற்றி பார்த்துட்டு புலன்கள் எப்படி இதோட கமிட்டாய் இணைந்து வேலை செய்கிறது என்பதையும் நாம் இங்கு புரிந்து கொள்வோம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய செயல் இதோ எப்படி இருக்குது அப்படின்றத இதோடு இணைந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சரி, அகக்கருவிகளில் மனம் அப்படின்னா இவங்க எதை மனம்னு குறிப்பிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா மேல் மனம். மேல் மனசையே இவங்க மனம்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் கான்சியஸ் மைண்டு, இதை தான் மனம்னு இங்கே குறிப்பிடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆழ்மனம், இதை தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, சித்தம் என்று குறிப்பிடுகிறார்கள். சித்த நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா சித்தம் பற்றி நிறைய விளக்கம் இருக்கும். நேரடியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சித்தம் என்பது ஒன்றல்ல, ஆழ்மனம். ஆழ்மனம் உடலோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒன்று. அதை தனியாக எடுக்க முடியாது. சரிங்களா? அதை முழுக்க சுத்தம் பண்ணலாம், ஆனால் தனியாக எடுக்க முடியாது. பயிற்சிகள் மூலமாக, தியானம் மூலமாக அதை நாம் சுத்தம் செய்ய முடியும். அதற்கான தியானம் தான் நம்முடைய தியானம். சரிங்களா? ஸோ சித்தம் என்பது ஆழ்மனம், அதாவது ஆங்கிலத்தில் சப்கான்சியஸ் மைண்டு. ஸோ மனசை மொத்தமாக ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க, கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டு. அவை இரண்டும் இதில் அடங்கி விடுகிறது. மனம், சித்தம் வந்துடுச்சுங்களா? So conscious mind, subconscious mind. மூன்றாவது புத்தி. புத்தி என்றால் அறிவு. அறிவு என்றால் நாலேஜ். இதுவரை நாம் வாழ்ந்த வாழ்க்கை அனுபவங்கள், அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நினைவு பதிவுகளை மட்டுமே தனியாக சேகரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நினைவு தொகுப்பு. அதுவும் எண்ணங்களின் ஒரு தொகுப்பு தான், நினைவு தொகுப்பு தான். சரிங்களா? அதுவும் என்னது? அதுதான் அறிவு. ஸோ நினைவு தொகுப்பே தான் நம்ம என்ன சொல்கிறோம்? அறிவுன்னு சொல்கிறோம். அது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ புத்தி என்பது நாலேஜ், அறிவு. அந்த அறிவு எப்படி வந்துச்சு? இவ்வளவு காலம் வாழ்ந்த வாழ்க்கையின் நினைவு தொகுப்பாக நமக்கு உள்ளே இருந்து செயல்படக்கூடியது. மனசோட கூட சேர்ந்து அது செயல்படும். சரிங்களா? அது எப்படி செயல்படுதுன்னு பிறகு பார்க்கலாம். நான்காவதாக அகங்காரம் என்று சொல்லக்கூடிய தன்முனைப்பு, ஈகோ. சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஈகோ உண்டு. எதை சார்ந்து? தன்னுடைய விஷயங்கள் சார்ந்து ஈகோ உண்டு. இங்கே நான்கு கருவிகள் சொன்னேன் இல்லைங்களா? அதில் மூன்று கருவிகளையும் தன்னுடையது என்று எடுத்துக்கொண்டு சொந்தம் கொண்டாடுவது இந்த ஈகோவுடைய பழக்கம். எனது, என்னுடையது என்பது அதோட மிக முக்கியமான வரிகள். சரிங்களா? நான் இப்படிப்பட்டவன், நான் இவ்வளவு படித்தவன், இந்த எண்ணம் என்னுடையது, இந்த சுகம் என்னுடையது, இந்த துக்கம் என்னுடையது, இந்த வலி என்னுடையது என்று எப்போதும் என்னுடையது, என்னுடையது, எனது, எனது என்று அனுபவிக்கக்கூடியது இந்த அகங்காரம். எல்லாவற்றையும் சொந்தமாக்கி கொண்டால் எல்லா வழிகளையும் தன்னுடைய வழியாகத்தான் அனுபவிக்க வேண்டும். சரிங்களா? அந்த நிலையில் இந்த அகங்காரம், நான் என்ற அந்த அகங்காரம் என்ன பண்ணுது? எல்லாவற்றையும் என்னுடையது என்று எடுத்து வைத்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டும் இன்பத்தை அனுபவித்து கொண்டும் துக்கப்பட்டு கொண்டும் எல்லாவற்றையும் அது நமக்கு பரிசாக கொடுத்து கொண்டு இருக்கிறது. இதுதான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நான்கு அகக்கருவிகளில் இறுதியாக இருக்கக்கூடியது அகங்காரம். அது நான் எனது என்ற அடிப்படையில் செயல்படக்கூடியது. நான் எப்படிப்பட்டவன், நான் இவ்வளவு படித்தவன், நான் இந்த அளவுக்கு அழகானவன், நான் இப்படிப்பட்ட உடை அணியக்கூடியவன், என்னுடைய தன்மை வேறு, என்னுடைய சிறப்பு அம்சம் இது அப்படிலாம் சொல்கிறது நான். என்னுடையது அப்படின்னா நமக்கு சொந்தமான எந்த பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் அதெல்லாம் என்னுடையதுன்னு இது சொல்லும். தனக்கு சொந்தமான வீடு, தனக்கு சொந்தமான பணம், தான் செய்யக்கூடிய வேலை, தனக்கு சொந்தமான எல்லா பொருட்களையும் தன்னுடையது என்று அது எப்போதும் சொல்லி கொண்டிருக்கும். ஸோ இதுதான் அதோட வேலை. சரிங்களா? இந்த அந்த கரணங்கள் நான்கு பற்றி இப்போ புரிஞ்சிடுச்சா? அவை நாளும் என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு, இவைகள் வேலை செய்வதற்கான முக்கிய விஷயங்களை கொடுத்து கொண்டிருப்பது ஐந்து புலன்கள். அந்த ஐந்து புலன்கள் என்னென்னு பார்க்கலாமா? காது, கண்ணு, மூக்கு, வாய், உடல். உடல் தோலோடு சேர்ந்த அந்த உடலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஐந்து புலன்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணுது, அதன் மூலமாக வெளியே இருந்து என்னென்ன விஷயங்கள் உள்ளே செலுத்தப்படுகிறது, செலுத்தப்பட்ட விஷயங்களை இந்த அகக்கருவிகள் எப்படி ப்ராசஸ் பண்ணுது, செயல்படுத்துது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ கண்கள் வந்து வெளியே பார்க்குது. கண்கள் வெளியே பார்க்கும்போது அது என்னென்ன காட்சி பார்க்குதோ அவைகளை எல்லாத்தையும் என்ன பண்ணும், நேரடியாக நம்முடைய மனதிற்கு அனுப்பும். மனதிற்கு அனுப்பப்பட்ட மனம்னா மேல் மனம். மனசுக்கு அனுப்பப்பட்ட அந்த விஷயங்களை அறிவு என்ன பண்ணும், ஆய்வு செய்யும். இது என்ன நல்ல காட்சியா, இது எப்படிப்பட்ட காட்சி அப்படின்னு அறிவு ஆய்வு செய்யும். எதை வச்சு ஆய்வு செய்யும்? அதுக்கிட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கக்கூடிய நினைவு தொகுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு ஆய்வு செய்யும். என்ன நினைவு தொகுப்பு? பழைய வாழ்க்கை, வாழ்ந்த வாழ்க்கையின் பதிவு. ஒரு ஒரு செயல் அதன் முடிவு இருக்கும்ல, இந்த செஞ்சால் அப்படி இருக்கும், இதை வந்து இப்படி செய்யணும். அனுபவத்தால் கிடைக்கக்கூடியது நாலேஜ். ஸோ செயல்பாடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய நாலேஜ் தான் அறிவு. அந்த நாலேஜ் இருக்குது பாருங்கள், உள்ளே ஏற்கனவே வச்ச சேமிப்பு, அந்த சேமிப்பு தொகுப்புலேருந்து பார்க்கும், இது எப்படிப்பட்ட காட்சி, இது யார், என்ன ஏதுன்னு அந்த கண்ணால் பார்க்கப்பட்ட காட்சியானது மனசுக்கு போயிட்டு அறிவு அதன் மேலே செயல்பட்டு நல்லது கெட்டது, இது வேணும் வேணாம், இது வலிக்கும், இது சுகம் அப்படின்னு கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்ச பிறகு என்ன பண்ணோம், அதை பதிவை வந்துட்டு ஆழ் மனசில் ஒரு பதிவை உண்டாக்கும். அறிவு பதிவை உண்டாக்கல, நேரடியாகவே பதிவு உண்டாகும். நீ வலின்னு நினச்சா வலின்ற பதிவு ஆழ் மனசில் உள்ளே போய் சேரும். சுகமாக இருக்குன்னு நினச்சா சுகமான ஒரு பதிவு ஆழ் மனசில் போய் சேரும். சரிங்களா? ஆழ்மனம் என்பது சித்தம். ஸோ இது சித்தமும் அறிவும் வேலை செஞ்சு தான் விஷயம் போன பிறகு, மனசில் போன பிறகு, அது பிறகு அகங்காரம் என்ன பண்ணும், இது என்னுடையது, இது என்னுடைய சுகம், இது என்னுடைய காட்சி, இது நான் பார்த்தேன் அப்படின்னு அது ஒரு சொந்தம் கொண்டாடிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. ஸோ இந்த நான்கு கருவிகளும் கண்களை கொண்டு, கண்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பார்வையை கொண்டு எப்படி வேலை செய்யுது பார்த்தீங்களா? இதே போல் தான் காதுகள். காதுகள் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், பலவிதமான ஒலிகளை கேட்கிறோம், மற்றவங்க பேசுகிறத கேட்குறோம். அந்த பேச்சு, அந்த சத்தம், அந்த ஒலி, அந்த இசை, இது எல்லாத்தையும் காதுகள் மூலமாக உள்ளே அனுப்புகிறோம். அது மனம் என்ன பண்ணும், வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கும். வாங்கி வச்சோன்னா என்ன பண்ணோம், அறிவு செயல்படும். செயல்பட்ட பிறகு அதை பற்றி முடிவெடுக்கும் அறிவு. இது நல்லது, கெட்டது, வேணும், வேணாம், இவங்க சரியானவங்க, இவங்க தவறானவங்க, இந்த முடிவு, இந்த பதிவுலாம் என்ன பண்ணோம், சித்தத்துக்குள்ளே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக சித்தத்துக்குள்ளே இந்த பதிவு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஆழ்மனம். இதெல்லாம் என்னுடையது அப்படின்னு ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர் எப்பவும் அங்கே இருப்பார், ஈகோ. சரிங்களா? ஸோ காது மூலமாக, கண்கள் மூலமாக, மூக்கு மூலமாக ஒரு நம்ம என்ன பண்ணுறோம், சுவாசிக்கிறோம். அடுத்த வேலை, இன்னொரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசனைகளை நுகர்கிறோம். மனம் என்று சொல்வார்கள். மனங்களை நுகர்தல். இந்த வாசனையை நுகரும் போது நல்ல வாசனையா கெட்ட வாசனையா, இது எப்படிப்பட்ட வாசனை, எந்த பொருளோட வாசனை, இதெல்லாம் நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதுக்காக அந்த வாசனையை நுகரும்பொழுது அந்த வாசனை மனசுக்கு போயிட்டு மனம் அறிவு அங்கேருந்து செயல்பட்டு அறிவு என்ன பண்ணும், இது இப்படிப்பட்ட வாசனை, இது இந்த பொருளோட வாசனைன்னு கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்ச பிறகு அந்த நினைவு பதிவாக சித்தத்தில் பதிவாகும். அந்த நாலேஜ் அறிவில் இருக்கும். சரிங்களா? அறிவும் ஒரு நினைவு தொகுப்பு தான், சித்தமும் மிகப்பெரிய ஒரு நினைவு தொகுப்பு தான். சரிங்களா? அகங்காரம் என்பதும் இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு உணர்ச்சி தான். சரிங்களா? ஸோ இப்போ மூக்கை பார்த்துட்டோம். அடுத்தது வாய். வாய் மூலமாக என்ன பண்ணுறோம், பேசுகிறோம், உணவு உண்கிறோம், ரெண்டு வேலை செய்கிறோம். சரிங்களா? இப்போது பேசுவது என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், எப்படி பேசணும், எங்கே பேசணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து பேசணும் இல்லைங்களா? அடுத்தது வந்து சாப்பிட்றோம். சாப்பிடும்போது பலவிதமான உணவுகளை சாப்பிட்றோம். எப்படிப்பட்ட உணவு இது, இது என்ன உணவு, என்ன சுவையாக இருக்குது, இந்த சுவையெல்லாம் உணர்ந்துக்கிட்டே தான் நம்ம சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். சரிங்களா? ஸோ என்ன சாப்பிட்றோன்றது மனசுக்கு போகும், எப்படி சாப்பிட்ணுன்றது மனசுக்கு போகும், இதெல்லாம் போகும். சாப்பிட்ற விஷயம் சாப்பிடும்பொழுது, பேசும்பொழுது அதுக்கான பேச்சுக்களும் மனசுக்கு போகும். இந்த போகிற விஷயங்கள், இந்த சுவை, இதை சுவையெல்லாம் என்ன பண்ணோம், அறிவு என்ன பண்ணும், அதை பற்றி ஆய்வு செய்யும். ஆய்வு செஞ்சு இது நல்ல சுவை, இது கெட்ட சுவை, இது கசக்குது, இது இனிக்குது, இது புளிக்குது, இப்படியெல்லாம் சொல்லும். இந்த பதிவுகள்லாம் என்ன பண்ணும், அறிவில் சேரும் அல்லது சித்தத்தில் போயிட்டு சேரும். சித்தம்னா ஆழ்மனம். சரிங்களா? போய் சேரும். சேர்ந்த பிறகு அகங்காரம், இதெல்லாம் என்னுடையது, இந்த சித்தம் என்னுடையது, நான் தான், அப்புறம் இந்த அறிவு என்னுடையது, நான் தான் அப்படின்னு சொல்லும். சரிங்களா? இப்படி தான் வந்துட்டு மூணு வந்து நம்ம நாலு பார்த்துட்டோம். அடுத்தது உடல். உடல் மூலமாக அனுபவிக்கக்கூடிய உணர்ச்சிகள், தோள்களில் அனுபவிக்கக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணோம், மனம் உணர்ந்துக்கிட்டே இருக்கும். மனசுக்கு போய் சேரும். அந்த மனம் உணரக்கூடிய மனசில் போன விஷயம் அறிவு செயல்படும். இது நல்ல சுகம், நல்ல இது சுகமானது, இது வலி, இது வேதனை, இது துயரம் அப்படின்னு அது சொல்லிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது சொல்லும். அதன் பிறகு என்ன பண்ணோம், அது எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த பதிவை அறிவுபூர்வமான பதிவாக இருந்தால் நாலேஜ் அறிவில் போய் சேரும். மற்ற பதிவாக இருந்தால் சித்தத்தில் போய் சேரும்.
சரிங்களா? இவைகள் அகங்காரம் எல்லாவற்றையும் என்னுடையது என்று எப்போதும் சொல்லி கொண்டிருக்கும். இதனால தான் நாம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த ஐம்புலன்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானேந்திரியங்கள்னு அவைகளை குறிப்பிடுகிறார்கள். எங்கே? அந்த யோக முறையில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானம் அடைவதற்கு தடையாக இருப்பதும் அந்த ஐந்து புலன்கள் தான். ஞானம் அடைந்த பிறகு ஞானத்தை பாதுகாத்து கொள்வதற்கு காரணமாக இருப்பதும், ஞானம் அடைவதற்கும் காரணமாக இருப்பதும் அந்த ஐந்து புலன்கள் முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மூலமாக ஞானம் அடைய, ஏன்னா காதுகள் மூலமாக நல்ல விஷயங்களை கேட்டல், கண்கள் மூலமாக நல்ல விஷயங்களை பார்த்தல், மூக்கின் மூலமாக நல்ல வாசனைகளை நுகர்தல், வாயின் மூலமாக சரியான உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்ணுதல், உடல் மூலமாக சரியான உணர்ச்சிகளை அனுபவித்தல் என்பதன் மூலமாக நாம் இவைகளை மாற்றினால் அதன் பிறகு அது நாம் ஞானப்பாதையில் செல்வதற்கு சாதகமாக செயல்பட ஆரம்பிக்கும். இப்பொழுது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கண்கள் வந்து தூய நிலையில் இல்லை. எதை பார்க்குறோமோ, நம்ம சுயநலமாக எதை நம்ம சுகம் நினைக்கிறோமோ, எதை பார்வை நம்ம விரும்புகிறோமோ அதை தான் பார்க்குறோம். நல்ல விஷயங்களை பார்க்கணுன்னு நமக்கு இல்லை. சரிங்களா? காதுகள் மூலமாக கண்டதை நமக்கு தேவையில்லாத தொந்தரவு செய்யக்கூடிய சத்தங்களை கேட்குறோம், தவறான பேச்சுகளை கேட்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம அதை வந்து பழகிட்டோம். ஸோ இந்த மாதிரி தவறான விஷயங்கள் காது மூலமாக உள்ள நம்ம மனசுக்கு போகுது, கண்கள் மூலமாக உள்ளே போகுது, மூக்கு மூலமாக தவறான வாசனைகள் போய்கிட்டே இருக்குது. சென்ட்டு வாசனைலாம் நிறைய சென்ட்டுகள் செயற்கையானது, அவையெல்லாம் நம்மை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வாய் மூலமாக சுவை பற்றி சொல்லிட்டேன் இல்லையா? பேச்சு வந்து பார்த்திங்கன்னா தவறான பேச்சை பேசுகிறோம். எங்கே பேசணும், எப்படி பேசணும், எவ்வளோ பேசணும்னு இருக்குது. அந்த கட்டுப்பாடே இல்லாமல் வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேச்சால் வரக்கூடிய துன்பத்தை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அது ஆகிய வாயையும் நம்ம தவறாக பயன்படுத்துகிறோம். உடலையும் தேவையற்ற விஷயங்களுக்கு தப்பாக பயன்படுத்துகிறோம். வாய் வழியாக வந்து சாப்பிட்ற உணவு பார்த்திங்கன்னா உடலுக்கு ஒவ்வாத உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு பிறகு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஐம்புலன்களில் நிறைய மாற்றங்கள் செய்யும் பொழுது இது ஞானத்துக்கு எப்போ தடையாக இருக்குன்னா, தவறான விஷயங்களில் அதை நம்ம செலுத்தணும் அப்படின்னா ஞானம் அடைய இந்த ஐந்து புலன்கள் நமக்கு தடையாக இருக்குது. காது, கண், மூக்கு, வாய், உடல். இவைகளை நாம் சுத்தப்படுத்தி சரியான வழியில் நாம் இவைகளை ஒழுங்குபடுத்தினால் அதை நான் சொல்லிட்டேன் முன்னாடி. ஒழுங்குபடுத்தினால் நாம் ஞானப்பாதையில் முறையாக செல்ல அவைகள் நமக்கு உதவியாக இருக்குது. சரி, இதெல்லாம் தியானம் செய்கிறதுக்கு தேவையான்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை. அவரும் ஞானத்தை நோக்கி தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறார். சரியான யோக வெற்றியை பெறுவதற்கு தான் அவர் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் ஒரு பக்கம் தியானம் செய்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மை நாம் சீர்படுத்த வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த நான்கு அகக்கருவிகளை பற்றியும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்து புறக்கருவிகளாக இருக்கக்கூடிய ஐந்து புலன்களை பற்றியும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து புலன்கள் வழியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்கள், அகக்கருவிகள் எப்படி அவைகளை பயன்படுத்துது, எப்படி பிரிக்குது, எப்படி செயல்படுத்துது அப்படின்றது நமக்கு உள்ளே நடக்குதுன்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை பற்றியெல்லாம் ஒன்றா இணைச்சி நாம் புரிஞ்சுக்கினது ரொம்ப குறைவு. அதனால் இவைகளை நாம் சரியாக புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். வெறும் தியானம் மட்டும்தான் பண்ணுவேன், ஏன்னா நான் எந்த வகையிலும் சீரமைக்க மாட்டேன் அப்படின்னீங்கன்னா மாற்றங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப காலமாகும். சரிங்களா? ஸோ ஆன்மீக கல்வியும் ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் ஒரு பக்கம் தியானம் தொடர்ச்சியாக தினமும் செய்யணும், இன்னொரு பக்கம் நம்மை நாம் சீரமைக்க வேண்டும். ஸோ ஐந்து புலன்களை சீரமைக்கணும், அதோடு சேர்ந்து அகக்கருவிகளின் செயல்பாடுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பயனடைங்க. அடுத்து ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.